செல்லக்குட்டி தங்கம்ஸ், இன்னைக்கூட்ட வீடியோவில் ஒரு ஒரு டென் பாயிண்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் டோட்டலாக. இதெல்லாம் ரெயின் லில்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். சேல் அப்படின்னு கேட்க வரவங்களுக்கான வீடியோ தான் இது. இதில் சில கமெண்ட்ஸ் பற்றியும் நம்ம பேசுவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்கும். என் தங்கங்களுக்கு வந்து அப்பா பத்து நிமிஷம் வீடியோ சோஃபியா சிஸ்டர் பேசுகிறத கேட்கலாம் அப்படின்ட்டு வந்திருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படியான ஒரு சூப்பர் வீடியோ தான் இது. ஆக்சுவலி நான் எத்தனை தடவை சொல்லுவேன்னு தெரியல, இது என்னோடய பேஷனுக்காக நான் வளர்த்துட்ருக்கிறது. அதை கொஞ்சம் பெரிய லெவலில் வளர்க்குறேன், அவ்வளவே தான். அதிலருந்து எனக்கு இஷ்டம், நான் சேலுக்கு கொடுக்குறேன். சிம்பிள். அது வாங்கணும் அப்படின்னா உங்களோட பெயர், உங்களோட ஊர். இது ஆரம்ப கட்டத்தில் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து கேட்டு கேட்டு சிரிப்பாங்க, பேர் ஊர் தூக்கத்தில் கூட தானே சொல்லிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி. காமன்ப்பா, ஒருத்தவங்ககிட்ட ஒரு என்கொயரி போகிறோம்னாலே இல்லை ஒரு ஃபோன் எடுக்கிறோன்னா யார் எங்கேருந்து பேசுகிறேன்னு சொல்லுவோம். அதுதான் ஃபஸ்ட் இல்லையா? அதான் பேசிக்காக நம்ம கற்றுக்கிட்ட ஒரு முறை. அந்த மாதிரி உங்கள் பேர் அந்த ஊரை சொல்லிவிட்டு நான் சேவ் பண்ணிவிடுவேன். சேல் போஸ்ட்டு ஸ்டேட்டஸில் எப்போ நான் எனக்கு விருப்பம் இருக்கோ, எப்போ நான் வந்து இது பண்ணால், ஏன்னா எதுக்கும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து, அதாவது ஒரு கட்டுப்பட்டுனா ஒரு கமிட்மெண்ட். இப்போ ஒரு வெப்சைட்டோ ஏதோ ஓப்பன் பண்ணிட்டோம்னா நம்ம அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு பிடிச்சி போய் வளர்க்குறேன். இதிலேருந்து நான் எனக்கு விருப்பம் இருக்கும்போது மட்டும்தான் நான் சேல் கொடுப்பேன். எனக்கு விருப்பம் இல்லைன்றப்ப நான் பாட்டு தூங்கிடுவேன். இது வந்து என்னோடய விருப்பத்துக்கு என் ஹாபியாக நான் பண்ணிகிட்டு இருக்கிறது. கமர்ஷியலாக நான் பக்கா கமர்ஷியலாக இதை பண்ணணும், இதை கொடுத்தே ஆகணுன்ற கமிட்மெண்ட்டை வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணும்போது. அதுக்கு தான் நான் சொல்லிடுறேன், ஒரு ஆர்டர் எடுத்துட்டேன்னா நான் உங்களுக்கு வந்து இது பதில் சொல்லியே ஆகணும், உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணணும், இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட பேசணும். இது அப்படி இல்லை, எனக்கு விருப்பம் இருந்தால் நான் ஆர்டர் எடுக்க போகிறேன். இன்னொரு ஒரு விஷயம் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் ஒன்லி தமிழச்சி GARDENல வாங்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் அப்படி சொல்லி எங்காவது பேசியிருந்தா, நான் சொல்லி எங்கேயாவது இருந்தால் மேற்கோளிட்டு காமிங்க, எங்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லி உங்களை நான் கட்டுப்படுத்தி போட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இப்படி சொன்னீங்க ஆனால் நீங்கள் என்ன பதில் சொல்லலை வாட்ஸ்அப்பில். மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணி பதில் சொல்லிடுறேன். மேபி ஒன் ஆர் டூ ஏதாவது ஒரு ஹேங் ஆகும்போதோ ஃபோன் இது பண்ணும்போதோ டச் பண்ணிட்டு அந்த மெசேஜ் கீழே போயிருக்கும், நான் பார்க்காம இருந்திருப்பேன். இதுதான் உண்மை நிலவரம். இன்னொன்று, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் நான் வந்து என்னோடய ஹாபியாக இருந்துகிட்ருக்கு இந்த பொருட்களை நான் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைப்பேன். எல்லாருக்கும் எனக்கு கொடுக்கணுன்ற தேவையும் கிடையாது. அதையும் நான் இதில் பதிவு பண்ணிக்கிறேன். ரீசெண்டாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் வந்து சொல்கிறேன். நல்லா ஹைட் யூசர் போட்டேன்னு வைங்க, அந்த வீடியோலாம் அவங்க பார்க்கவே முடியாது. மேபி அவங்க இன்னொரு ஒரு ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி வேணால் நம்ம பார்க்கலாம். அந்த கமெண்ட் என்ன, இந்த நம்மளோட சோமாலாண்ட்ஸ் ட்ரீ நம்மளுக்கு பிக் ஷார்ட்ஸ்லேருந்து அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவங்க எடுத்தது. சத்தியமாக அதுக்கு நான் ஒரு ரூபா கூட பே பண்ணவும் இல்லை. அவங்க என்கிட்ட வந்து இதெல்லாம் பண்ணல. எங்களோட மண்ணின் மைந்தர் அவர் பிக் ஷாட்ஸு தம்பி வந்து ஒரு மீட்டிங்கில் எதேச்சியாக என்னை பார்த்தாரு.
அப்போ நாங்கள் டிஸ்கஷன் போகும்போது எது யதார்த்தமாக அந்த ஃபோட்டோ காமிச்சோம், ஐயோ பண்ணலாமே நம்ம வீடியோ, நாங்கள் தாராளமாக வாங்க பண்ணேன். சொல்லப்போனால் அவங்க ஃபோன் பண்ணப்போ நான் எடுக்கவே இல்லை. ரெண்டு மூணு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ஓகே ஓகே இது பண்ணலாம், ஃபுல் ப்ளூம் வரட்டும்னு சொல்லி வந்து எடுத்தது. சிம்பிளாக நார்மலாக போனது. இதை ஏன் ஒரு ஹைக்கை ஏற்படுத்தி அதை அப்படியே இது பண்ணி என்னென்னமோலாம் அதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு ஒரு வீடியோ கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஏன்னா என் சேனலில் இன்னும் அந்த அந்த தங்கத்தை நான் இன்னும் காமிக்கவே இல்லை. என்னோடய சமலன்ஸ் ட்ரீயை அது சூப்பர் கண்ணுக்கு விருந்து இருக்குது. அடுத்து இந்த ரெயின் லில்லி இதெல்லாமே. இன்னொன்று ஒன்று தெரியுமா, இந்த ஃப்ரீயாக கொடுக்குறேன் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து எங்கேயோ ஆட் போட்டேன், நான் வந்து கஸ்டமரை இழுக்க பார்த்தேன்னு. இருக்கிற கஸ்டமரை தக்க வச்சுக்கிட்டாலே எனக்கு பெரிய விஷயம். அவங்களுக்கு பதில் அது உண்மையா இல்லை என் தங்கங்கள் பதில் சொல்லுங்கள். அதாவது ஒன்ஸ் தமிழச்சி கார்டனில் பிளான்ட்டை வாங்கிட்டா நான் கண்டிப்பாக வேறு எங்கேயும் போவே மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும்தான் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு கண்டினியூஸாக இந்த மாதிரி என்ன பிஸியாக வச்சுருக்கிறது. அந்த வகையில் அவங்களுக்கு இது மட்டும்தான் நான் வந்து ஒழுங்கான முறையில் பதில் சொல்லி ஒழுங்காக இருக்க முடியும். இந்த உரண்டை இழுத்துட்டு வரவங்களுக்கெல்லாம் நீ என்ன போடின்னு சொல்ல வாய் எடுக்கிறதுக்கு முன்னாடி போடான்ட்டு போயிட்டே இருப்பேன் நான். இதுதான் தமிழச்சி GARDEN. நான் யாருக்கும் பயப்படணுன்ற தேவையும் கிடையாது. நான் திரும்ப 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 சொல்கிறேன். இன்னொன்று, யாரோட சேனலோ இல்லை யாரோட ஐடியோ வந்து பார்த்து நான் கமெண்ட் பண்ணுறதில்ல. அதாவது கமெண்ட்னா நல்ல விதத்தில் பண்ணுவேன். எனக்கு பிடிக்கலையா நான் ஒதுங்கி போயிடுவேன், அவ்வளவே தான். நான் நான் பிடிச்சி உன்னை வம்பிழுத்து சி அதுக்கெலாம் எனக்கு டைமே கிடையாது. லைஃப் ரொம்ப ஷார்ட்டு, அதுக்குள்ளே நான் எதாவது அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி என் வழியை பார்த்து நான் போயிட்டே இருக்கிறேன். என்னை கொஞ்சம் போக விடுங்க, அவ்வளவே தான். இல்லை அப்படின்ட்டு வர்றதெல்லாம் நம்ம இப்போலாம் அப்பப்போ அப்பப்போ கால் பண்ணிடுறது. நான் அந்த மாதிரி ஒரு டக் டக் டக்குன்னு கால் பண்ணி விட்டுறது. நம்ம நண்பர்கள் இருக்காங்க, நம்மளோட நெய்பர்ஹுட் நெய்பர்ஹுட்னா என்னென்னு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம நண்பர்கள்ட்ட சொல்லி அதுக்கான வேலைகள் என்னென்ன ராங்காக மெசேஜஸ் வர்றது ஐடி எல்லாம் கொடுத்து அந்த வேலைகளும் ஒரு பக்கம் பார்த்துட்ருக்கோன்னு வைங்களேன். ஏன்னா நம்மளை அப்படி பண்ணாதான் முடியுங்கிற மாதிரி சூழ்நிலை கொண்டு வரப்போ நம்ம அந்த வேலையும் பார்த்துட்ருக்கோம். அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அதுக்காக நம்மளோட கோலை நோக்கி போகிறப்ப இருக்கிற கல்லெல்லாம் தட்டி விடாமல் இருக்க முடியுமா என்ன? அது தட்டி விட்டுட்டு தான் இருக்கும். ஃபேஸ்புக்கில் ஃபீடு சீராக தரேன் சி ஃப்ரீயாக தரேன்னு சொல்லி ஒரு சேலை போட்டு இது பண்ணி இவ இழுக்கிறா. சி எனக்கு இழுக்கணுன்ற தேவையெல்லாம் கிடையவே கிடையாது. இருக்கிறவங்கள நான் தக்க வச்சுக்கிட்டாலே பெரிய விஷயம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு, இல்லையா தப்பி தவறி தெரியாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓடியே பெரிய வீடியோ பார்க்காத. இதுதான் நான் பேசுகிறதே ஒழிய எனக்கு இழுக்கணுன்ற தேவையில்லை. இது எனக்கு போடுற நான் கஸ்டமர்ஸ் ரிவ்யூ, அங்கே போடுற கஸ்டமர்ஸ் ரிவ்யூ பத்து பர்சன்டேஜ் தான். தொண்ணூறு பர்சன்டேஜ் கஸ்டமர்ஸ் ரிவ்யூ எனக்கு ஓவர்லோட் ஆகுது இன்பாக்ஸ்லன்னு சொல்லிட்டு நான் டெலீட்டே பண்ணி விட்டுடுறேன். அதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, உங்களுக்கும் அந்த மாதிரி வந்து கிடைக்கும், பலன் கிடைக்கும். நான் பலன் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அது ஒன்றாச்சு. என்னோட இது வந்து பேசியிருந்தாங்க ரீசெண்டாக, அவளை பற்றி வந்து கேட்டு பாருங்கள். யார்கிட்ட போய் கேட்டு பார்க்கணும் எனக்கு புரியவே இல்லை. என்னை ஏன் நீங்கள் இவ்வளோ பெருசாக நினச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆளாக எனக்கு ஏன் அங்கீகாரம் கொடுத்து இப்படி வந்து ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க? தயவு செய்து உங்களோட வழியும் உங்களோடதையும் பார்த்துப்போங்க. ஓசியில் வந்து கொடுக்கணும் அப்படின்னா thousand seeds of ஒபீசம் normal pink adenium seeds நூறு பேருக்கு அனுப்பிச்சி வச்சேன். அனுப்பிச்சி வச்சவங்கெல்லாம் நல்ல மனசு உள்ளவங்க, ரிசீவ் பண்ணவங்க, வீட்டில் தெளிவாக வச்சு வளர்த்தி சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்கு. நான் அந்த நூறு பேர்த்துக்கு தான் என்னால் கொடுக்க முடியும்.
புரியுதா? மற்றவங்களுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு என்னால் முடியுமோ அதை தான் பண்ண முடியும். அதுக்காக ஓசியில் வாங்கணுன்றதேன் ஓசியில் வாங்கணுன்றதேன் ஃப்ரீயாக தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனாங்க, ஃப்ரீயாக தரேன் ஏமாத்துனாங்க. நீ பேசுனா பேசிட்டே இரு, அவ்வளோதான். ஒரு கட்டத்தில் பன்னீர் பட்டன் ரோஸ் வீட்டில் ஒரு மா காடு மாதிரி வளர்ந்துருச்சு. அந்த காட்டை வந்து நாங்கள் அழிக்கணுன்றதுக்காக எல்லாருக்கும் ஃப்ரீ பன்னீர் பட்டன் ரோஸ் கொடுத்தேன். அந்த வீடியோ இன்னைக்கு வரைக்கும் ஒரு யூடியூபரை நான் டெலிட் பண்ண முடியாது, அது அங்கே தான் இருக்கும். அதை கேட்டு வர்றவங்களுக்கு நான் பதில் சொல்லிக்குவேன். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ரீ சீட்ஸ் நான் தரேன்னு சொல்லி யாரோ பாவம் விரக்தி ஆயிட்டாங்க போல் ஓசியில் வந்து சீடு வாங்க வந்தவங்க. இப்படி தான் நான் சொல்லி ஆகணும் அந்த பர்சனை. என்ன அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா ஓசியில் த சாரி ஃப்ரீயாக தரேன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிட்டு இருக்கோம். சி இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். நான் என்னோட தங்கங்கள் நினைப்பாங்க, இதுக்கு ஏன் சிஸ்டர் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, வேண்டாம் சிஸ்டர். இல்லை இது மாதிரி நிறைய உருவாவாங்க. இல்லை வேற ஒரு சேனலில் ஏதாவது ஃப்ரீ தரேன்னு சொன்னவங்களுக்கு போய் தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுவாங்க. அப் டு டேட் என்ன இன்னைக்கு வீடியோ அப்படிங்கிறத அவங்கள ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தொடர்ந்து இப்போ யூடியூபுங்கிறது அதுதான். பத்து மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ வச்சுக்கிட்டு இது பண்ண லேர்ன் பண்ணிட்டு தான் ஒவ்வொருத்தவங்களும் பண்ணுறோம். ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி நானே ஏதோ ஒரு என் வீடியோவில் தப்பாக சொல்லியிருக்கலாம், இப்போ திருத்திக்கிட்டு அதை மாற்றி சொல்லியிருக்கலாம். அன்னைக்கு அன்னைக்கு உள்ளதை அப்டேட் பண்ணுறதை பாருங்கள். இன்னொன்று ஒன்று, ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்காக சொல்கிறேன், இந்த சேல் இதெல்லாம் விட்டுருங்க. தயவு செய்து நீங்கள் இன்னொரு ஒரு சேனலை போய் பார்க்கும்போதோ இல்லை அவங்கள பற்றின ஒரு கமெண்ட்டு தப்பாவோ ஏதோ ஒன்று நீங்கள் போடும்போதோ அவங்களால நீங்கள் என்ன பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா நீங்கள் எதாவது எழுதலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப ஏன்ப்பா வயித்தெரிச்சல்ல இப்படி பொங்குறீங்க? நீங்கள் பொங்கிட்டே இருக்க சொல்ல எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன். இன்றைக்கி சேலு ஜஸ்ட் இது நானாக மனசு வந்து சரி ஓகே நான் கொடுக்கலான்னு நினச்சி இப்போ நான் ரெயிலில் இது கொடுக்குற மற்றபடி வர இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிடுறேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நான் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணல, நான் அடினியமில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் நான். அதனால் eight nine seven double three eight five eight four என்னோட வாட்ஸ்அப் நம்பர். பேர் ஊரோடு வரவங்களுக்கு தான் பதில் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறேன். எல்லா நாளும் சேல் கிடையாது. எனக்கு சேல் கொடுக்கணும்னு விருப்பம் இருக்க அன்னைக்கு நான் ஸ்டேட்டஸில் சேல் போடுவேன், அதை பார்த்துட்டு வாங்கிக்கிறாங்க. ஒரு கடைக்கு வரீங்க, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தால் இங்கே இருக்க போகிறீங்க, இல்லைன்னா வேறு இடத்துக்கு தானே போக போகிறோம். யாரும் பிடிச்சி இழுக்கலை. என்னோட என்னோட கூற்று இதுதாங்கிறதையும் நான் பதிவு பண்ணிட்டேன். அதையும் தாண்டி நீ இப்படி பண்ணுற அப்படி பண்ண யாரும் கட்டுப்பட்டு இல்லைன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான். ஓகேவா? திரும்ப சோஷியல் மீடியாவில் வந்து இவளை கமெண்ட் பண்ணி இப்படிலாம் பண்ணுனா இவளை வந்து இது பண்ணிடலாம், தப்பான எண்ணம், தப்பான எண்ணம். உங்களுக்கு எந்த அளவுக்கு டீப்பாக போக முடியுமோ அதையும் தாண்டி பத்தடி டீப்பாக எனக்கும் போக தெரியுங்கிறத நான் காமிப்பேன். அதுதான் நான். நானாக வந்து யாரையும் எதுவும் பேசலை. பட் என்ன பர்டிகுலர் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்கன்றப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிவிடுவேன். இது தேவையா உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதி போய்? எனக்கு நிம்மதி போகாது. என் நேரத்தில் ப்ரொடெக்டிவான என்னோட அந்த நேரத்தில் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும், அவ்வளோதான். பட் உங்கள் நிம்மதி நான் கெடுத்து விட்டுருவேன் சொல்லிட்டேன். இதை நான் எச்சரிக்கையாகவே வைக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா தேவையில்லாமல் நானாக போய் யாரையும் தொடலை. நான் திரும்ப திரும்ப அதை தான் நான் சொல்கிறேன். என்ன தொட்டிங்கன்னா இப்படி தான் இருக்குன்றதையும் நான் காமிச்சுக்கிறேன். சரி, இது வந்து பார்த்தா நம்மளோட தங்கங்கள் பாவம் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இது வந்து லாங் டியோப்பா. அது மாதிரி பெண்கள் வீடியோ பண்ணுற பெண்கள் இந்த மாதிரி பண்ணுறோன்றப்ப நம்மளை பற்றின ஒரு காமன் இது வந்து வகுத்து வச்சுருக்காங்க. இந்தந்த வார்த்தைகள்லாம் பேசினா, இந்தந்த இதெல்லாம் இது பண்ணால் இவங்களை அடக்கிடலாம், இல்லை இல்லை இவங்களை வந்து என்ன அடக்குறாங்கன்னு எனக்கு உண்மையிலே சத்தியமாக தெரியல. சேல் போயிட்டு இருக்குது, போக தான் போகுது. இதில் என்ன தப்பு இருக்குது? உலகம் எவ்வளோ பெருசு, மற்ற மற்ற விஷயங்களை பாருங்களேன்.
அப்படின்னு நினச்சிட்டு சில பேர் இது பண்ணுறதுக்கு பத்து மடங்கு அதிகமாக நம்மளுக்கு அதை விட தெரியுன்றதை காமிச்சிருங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க யாரும். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா லாங் டியோ அப்படிங்கிற வந்து ஒரு பல்பு தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பூவும் செம்மையாக இருக்கும். இது வந்து சிலா சன்செட், சிலா சன்செட் பியூட்டிஃபுல். இது சிலா சன்செட் பியூட்டிஃபுல். தயவுசெய்து நேம்ஸை சொல்லிவிட்டு மெசேஜ் வைங்க. நான் என் டைம் இருக்கும்போது தான் பார்ப்பேன். பார்த்துட்டு என்னால் ரிப்ளை பண்ண முடியுதுன்னு ரிப்ளை பண்ணி எடுத்து கொடுப்பேன். இன்னொன்று ஒன்ஸ் நான் ஆர்டர் எடுத்துட்டேன் அப்படின்னா பேமெண்ட் போட்டதுலேருந்து வித்தின் டென் டேஸ் நான் எடுத்துக்குவேன். அதை அனுப்புறதுக்கு மேபி அன்றைக்கே கூட அனுப்புவேன், அதுலேருந்து பத்து நாள் கூட அனுப்புவேன். அப்படி பத்து நாள்லேயே அனுப்ப முடியல எனக்கு ஒரு ரிமைண்டர் கொடுங்க. ஏன்னா அந்த கேப்பில் நான் வேறு ஏதாவது ஒர்க்கு பார்த்துட்டு இருப்பேன். கண்டிப்பாக நம்ம இதை அனுப்பணும் அப்படின்னு இல்லைன்னா எடுத்து ட்ரை பண்ணியிருப்பேன். ஒரு சம்திங் ஏதோ இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரேப்போ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு கஸ்டமர் ஒரு செல்லர்னு இல்லாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் என்கிட்ட வந்து கண்டினியூஸாக ரெயின் லில்லிஸ் வாங்க முடியும், அடினியம்ஸ் வாங்க முடியும். ஜஸ்ட்டு பையர் செல்லர் அப்படி இருந்துட்டு போகிற மாதிரிலாம் இருந்து இன்ன டைமுக்குள்ளே பேமெண்ட் போட்ட ரெண்டு நாளில் வரணும் ஒரு நாளில் வரணும் அப்படிலாம் இருந்தால் நான் அந்த ஓப்பனிங் வீடியோ கேட்குறது நோ. அதுக்கு எனக்கும் சுட்டு போட்டாலும் வராது. அந்த செல்லர்ஸ் வேறு, நான் வேறு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளாய்ப்ரே, ப்ளாய்ப்ரேயும் சூப்பரான ஒரு வெரைட்டி தான். ப்ளூ சம்பு, பியூட்டிஃபுல் ப்ளூ சம்பு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊண்டி வச்சு இப்போ ஒரு நாலு மாதம் இருக்கும். இவ்வளோ தான் குருத்து வந்திருந்தது, இது வேர் போயிருந்தது, அதை வந்து இப்போ இருக்குது. இது வந்து sleeping lady, beautiful sleeping lady. இது எடுக்கும்போதே இவ்வளோ பெருசு இப்படி தான் வந்தது. ஜுவல் பீச் எப்படி இருக்கு பாருங்கள், ஜுவல் பீச் ஹச் ரோபஸ்டஸ். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டியிலே குட்டி குட்டி வர ஆரம்பிச்சிடும். இது நல்ல சூப்பர் பல்பு. இது ரெட் ஹைப்ரிட் பாருங்கள், பியூட்டிஃபுல் ரெட் ஹைப்ரிடு. இது ஒயிட் ஸ்வீட்டுங்கிற வெரைட்டி தான். இது பாருங்கள் கோல்டன் காம்பஸ் மொட்டோட இருக்குது பாருங்கள். கோல்டன் காம்பஸ் இது நல்ல மொட்டோட செம்மையாக இருக்குது, சூப்பர் பல்பு இது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளம்மு, அப்புறம் வந்து டொராண்டோட். ஓகே, இப்போ இந்த கோல்டன் காம்பஸ் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஃப்ரை ப்ரைஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நான் ஆரம்ப கட்டத்தில் வாங்கும்போது த்ரீ தௌசண்ட் ஒரு பல்புன்னு வாங்கினேன். இதை மல்டிப்ளை பண்ண வச்சு நான் இப்போ இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறேன், சரியா? இதே கோல்டன் காம்பஸ் த்ரீ ஹண்ட்ரட்னு போட்டு, இங்கே எதுவுமே சின்ன பல்பு இல்லையே, இதனால் பெருசாக வளரக்கூடியது. இதை விட குட்டி டைனியாக த்ரீ ஹண்ட்ரட்னு போட்டு சொல்ல முடியும். என்னோடய ஸ்டைல் வேறு, அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்படி சின்னதுன்னா என் கஸ்டமர்ஸ்க்கே நான் சொல்லிடுவேன், இது மீடியம் சைஸ் தான், இதுதான் இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இது இது வெறும் இந்த மாதிரி பல்ப்ஸ் தான் வேணும்னு எதிர்பார்த்து வர்றவங்க வேறு. அடுத்து ப்ளம்மு, அப்புறம் இது பார்த்திங்கன்னா டொராண்டோ, டபுள் லோட்டஸ், பிங்க் ப்ரொக்கேட், அதுக்கப்புறம் ஆரஞ்சு கப். இதை நான் விரல் விட்டு எண்ணிடலாம் எத்தனை பேத்துக்கு ஆரஞ்சு கப் நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இது ரெட் மேண்ட்ரின், இதில் டொராண்டோட்டுன்னு நினைக்கிறேன், மொட்டோட இருந்துச்சு. இது சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே தங்களா, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். சரி, கேர்ள்ஸோ அல்லது வந்து பாய்ஸோ யாரோ இந்த கமெண்ட் பண்ணணுன்னு வரவங்களோ எதுவோ என் வீடியோவை பார்த்து எனக்குதான்னு வந்து நீங்கள் வரண்டைகளுக்கு வந்து கம் வம்பளுக்கு வந்து அந்த கமெண்ட்ஸை போடும்போது தான்ப்பா நான் உங்களுக்கு வந்து வில்லியாக மாறுறேன். என்னோடய வளர்ச்சி பிடிக்காம தான் உங்களுக்கு ஆட்டிடியூட் காமிக்கிற மாதிரியெல்லாம் தோணுது. இது ரொம்ப தப்பு. பத்தாயிரம் கோடி யூடியூபர்ஸ் இருக்காங்க, என்னையை பிளாக் பண்ணிவிட்டு நீங்கள் போய் வேறு ஆள் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேவா? Happy GARDEN.